சரி
சரி, நாங்கள் வலிவடக்கு காணி விடுவிக்கப்படாத மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கிறோம். எங்களது இருபத்தோராம் தேதியிலிருந்து காணி விடுவிப்புக்கான அமைதி வழி போராட்டம் மயிலிட்டியிலே மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு தகுந்த பதில்கள் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக ஒரு அமைதி வழி போராட்டத்தை நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றிருந்தோம். அதற்கு அதற்கும் எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. காரணம் என்னன்னா, வலிவடக்கு என்றொரு இடம் இருக்கிறது, ஜனாதிபதி மாளிகையை சேலத்தில் இருக்கிற செயலாளருக்கு தெரியாமல் இருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் அவைகள்கிட்ட இல்லை. இங்கே இருந்து எங்களை அரச அரச அதிகாரிகள் கவனயீனம் காரணமாக அறிவிக்கவில்லையோ அல்லது வேணுமென்றோ தெரியாது, அதற்கான ஆவணங்களை அங்கே அவைகள் சமர்ப்பிக்கவில்லை. அதன் காரணமாக அவைகளுக்கு வலிவடக்கு என்ற யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது என்று தெரியாது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அது இன்னும் அவைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது. அதற்கான பூர்வாங்க வேலைகள் செய்யவில்லை. காணி விட்டு விடப்பட்டிருக்கிறது. ஆனால் விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது. அந்த விடுபட்ட மிகுதி காணியும் அரச காணியாகவே இருக்கிறது. அந்த வர்த்தகமானி அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரச காணியாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் விடுவிக்கப்பட வேணும். அதே நேரம் எங்களுடைய மக்களுடைய தனியார் காணி முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களை எங்களது போராட்டம் தொடரும். நாங்கள் இனி மேலதிகமாக இன்றைக்கு அரசாங்க அதிபரை சந்தித்திருக்கின்றோம். அவரும் அதற்கு சாதகமான பதில் கூறியதாக இல்லை. காரணம், தாங்கள் அறிவித்திருக்கிறோம், அவியல் தெரியாது என்று சொன்னால் தங்களுக்கு தெரியாண்ட மாதிரி ஒரு தட்டி கழிப்பான பதிலையே சொல்லினோம். காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. விடுவிக்கப்பட்டிருக்குன்னா இந்த வர்த்தகமான அறிவித்தல் ரத்து செய்வதன் மூலம்தான் எங்களுடைய மக்களுக்குரிய உரிமையை உரிமை கிடைக்கும். நாங்கள் உறுதியை வச்சிருக்கலாம், ஆனால் அந்த உறுதி உறுதி வந்து இந்த வர்த்தகமானி அறிவித்தலின்படி அரசகாணி. ஆகவே இந்த உறுதியிலே எந்த விதமான பிரயோசனம் இல்லை. ஆகவே இந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் ரத்து செய்யப்பட வேண்டும். இதற்காக அரசு அதிகாரிகள் சரி, ஜனாதிபதி செயலகம் சரி, சாதகமான பதிலை எங்களுக்கு தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இங்கே லெட்டர் இந்த இருக்கு கேசட், உங்களுக்கு தேவையான படம் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அங்கே கொடுத்த மகஜர் இருந்தா இருக்கு, ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுத்த மகஜர் இருந்தா இருக்கு. ம்.
மூணு கொப்பி.